வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புறநானூற்றினுடைய இருநூறாவது பாடல் குறித்து பார்க்க இருக்கிறோம். எழுதியிருக்கிற புலவர் பெருமகனார் கபிலர் ஆவார். பாரி மகளிராக இருக்கிற அங்கவை சங்கவை இருவரையும் விச்சுக்கோ என்கிற மன்னனிடத்திலே சென்று அவர்கள் பொறுப்பில் ஒப்படைக்க முடியுமா என்று ஒரு பண்பியல் முயற்சியை கபிலர் மேற்கொள்கிறார். அப்பொழுது இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கிற இடையிலே இருக்கிற மூன்று நான்கு வரிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். பாரி மகளிரை குறித்து கபிலர் இவ்வாறு அறிமுகம் செய்கிறார். இவர்கள் யார் என்றால், இவரே பூத்தலை அரா புனைகொடி முல்லை நாத்தழும்பு இருப்ப பாடாது ஆயினும் கரங்குமணி நெடுந்தேர் கொள்கை எனக் கொடுத்த பரந்து ஓங்கு சிறப்பின் பாரி மகளிர் என்று சொல்கிறார். இந்த இரண்டு பெண்களும் யார் என்று சொன்னால், பூக்கள் அற்றுப்போகாமல் எப்பொழுதும் மலர்ச்சியோடு இருக்கிற முல்லை கொடியானது தான் பெற்றுக்கொண்ட தேருக்காக மீண்டும் எந்த பாடலையும் எழுதி தரப்போவதில்லை என்று தெரிந்திருந்தும் தனது தேரினை கொடையாக தந்தான் அல்லவா, அந்த பாரியினுடைய மகள் இவர்கள் இருவரும் என்று கபிலர் அறிமுகம் செய்கிறார். அதுவும் எப்படி சொல்கிறார் என்றால், இந்த புனைகொடி முல்லையானது நாத்தழும்பு இருப்ப பாடாது ஆயினும் என்று சொல்கிறார். இந்த முல்லை கொடிக்கு நாக்கு இல்லை. பாரியை குறித்து மீண்டும் ஒரு பாடல் எழுதி பாடுகிற நாக்கோ, அப்படி தொடர்ந்து பாடுவதால் நாவிலே தழும்பு ஏறுகிற அளவுக்கு பாடுகிற ஆற்றலோ இல்லாத முல்லை கொடிக்கு தேரை தந்தான் அல்லவா, அவனுடைய மகள்கள் இவர்கள் இருவரும் என்பது கபிலருடைய இலக்கிய வரிகளாகும். tamil இலக்கியத்தின் ஆகச்சிறந்த மிக முக்கியமான வரிகளிலே இதுவாக நாம் எடுத்துக்கொள்ள இயலும். பூத்தலை அரா புனைகொடி முல்லை நாத்தழும்பு இருப்ப பாடாது ஆயினும் கரங்குமணி நெடுந்தேர் கொள்கை எனக் கொடுத்த பரந்து ஓங்கு சிறப்பின் பாரி மகளிர் என்பது. இதன் வழியாக நாம் எதை அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், கொடைமடம் என்கிற சொல்லாடலை நாம் புரிந்து கொள்ளலாம். கொடுக்கிறவர்கள் அறிவின் பயப்பட்டவர்களாக இருப்பதில்லை, உணர்வின் பயப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாம் யாருக்காவது உதவி செய்கிற போது அவர்கள் நன்றி தெரிவித்தால் நலம், தெரிவிக்காவிட்டாலும் பாரி முல்லைக்கு கொடுத்ததைப் போல நாம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்போம். ஈதல் என்கிற துறையை விழுந்து விடாமல் காப்பாற்றிக் கொண்டே இருப்போம். நன்றியை எதிர்பார்த்து அதை நிறுத்திவிட வேண்டாம். நன்றி, வணக்கம்.